அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விருதுநகரின் வீரரே, படிக்காத மேதையே, கல்விக்கண் திறந்தவரே, காந்தி வழிவந்த எங்கள் தென்னாட்டு காந்தியே என்று காமராஜர் பற்றி கல்வி என்ற தலைப்பில் நான் இங்கு பேசப் போகிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்கிறார் திருவள்ளுவர். அதாவது உலகத்தில் கல்விதான் மனிதர்களுக்கு சிறந்த செல்வம். ஏனைய செல்வங்கள் இதற்கு இணையாக மாட்டாது என்பது இதன் பொருள். இது கல்வியின் சிறப்பை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஏனைய செல்வங்கள் நிலையில்லாதவை, ஆனால் கல்வியோ அழிவில்லாத செல்வமாய் அறிவொளியை உண்டாக்குகிறது. எனவே நாம் அழிவில்லாத செல்வமான கல்வியின் சிறப்பை காணலாம். மனித வாழ்க்கையில் உயர்வான எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் தோன்ற வேண்டுமாயின் கல்வி மிக அவசியமாகும். வாழ்க்கை என்ற வீட்டில் கல்வி என்ற விளக்கு ஏற்பட்டால்தான் நமது வாழ்வானது பிரகாசிக்கும். கல்விதான் ஒரு மனிதனது அறிவு கண்களை திறக்கிறது, பகுத்தறிவை கொண்டு அவனை வழி நடத்துகிறது. எனவே கல்வி மிக அவசியமாகும். பிச்சை புகினும் கற்கை நன்றே ஔவையார் கூறுகிறார். அதாவது எவ்வளவு கடினப்பட்டாவது கல்வி பெற்றிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறப்படுகிறது. இதன் மூலம் ஆதிகாலம் தொட்டே கல்வியின் முக்கியத்துவம் பற்றி அறியப்படுகிறது. குடும்பத்தையும் நாட்டையும் முன்னோக்கி கொண்டு செல்லவும் நாட்டின் வறுமையை போக்கவும் கல்வி மிக அவசியமாகும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கல்வியின் பெருமையை மூதுரை இவ்வாறு குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு நாட்டின் மன்னனையும் நன்றாக கற்றறிந்த ஒருவரையும் ஒப்பிட்டு பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறப்புடையவர்களாக கருதப்படுகிறது. ஏனென்றால் மன்னனுக்கு அந்நாட்டில் மட்டுமே சிறப்பு, ஆனால் கற்றவருக்கு செல்கின்ற இடமெல்லாம் சிறப்பே ஆகும். இதுவே கல்வியின் சிறப்பு ஆகும். கல்வி செல்வம் நெருப்பினால் வேகாது, வெள்ளத்தால் அழியாது, கள்வர்களால் திருட முடியாது. கல்வியானது மனிதனை சிறந்த ஒழுக்கமுடையவர்களாக மாற்றுகிறது. கல்விதான் ஒரு மனிதனை சிறந்த ஒழுக்கமுடையவர்களாக மாற்றுகிறது. எனவே கற்றவர்கள் எப்போதும் சமூகத்தில் உயர்ந்த இடத்திலேயே மதிக்கப்படுவார். ஆனால் ஒருவரிடம் எவ்வளவு செல்வங்கள் கொட்டி கிடந்தாலும் அவரிடம் கல்வி செல்வம் இல்லையே ஏனைய செல்வங்களுக்கு மதிப்பில்லை. கண்ணுடையவர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர் என்கிறார் வள்ளுவர். அதாவது கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரே முகத்தில் இரண்டு புண்களையே உடையவர் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் கல்வியின் சிறப்பும் அதனை கற்றவரின் சிறப்பும் கூறப்படுகிறது.
டாக்டர் அப்துல் கலாம், அண்ணல் அம்பேத்கர், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், கல்பனா சாவ்லா, அரிஸ்டாட்டில் போன்ற பலர் கல்வியால் உயர்வு அடைந்தவர்கள் ஆவார். ஔவையார் தமிழ் கல்வியின் மீது புலமை கொண்டமையே அவரை இன்றளவும் இவ்வுலகம் கொண்டாடப்படுகிறது. சிறந்த கல்வி மனிதனை உயர் இடத்திற்கு இட்டுச் செல்லும் என்பதை இவர்கள் மூலம் நாம் அறிய முடிகிறது. இந்த உலகையே மாற்றக்கூடிய பலவீனமான ஆயுதம் அதுதான் கல்வியாகும். அறியாமையை அகற்றிய அறிவை காட்டும் அற்புத விளக்கே, அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரமே, அறிஞர்களையும் கவிஞர்களையும் தந்த கலைக்கடலே, ஏழைகளுக்கு வாழ்வளித்த ஏணியே என்று காமராஜர் பிறந்த நாளன்று இந்நாளில் காமராஜரின் வளர்ச்சி பற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக கல்வியின் முக்கியத்துவத்தை சிறப்பாக நமக்கு வைத்திய அவர்கள்.